நினைக்கிறேன் இப்ப வரைக்கும்னா ஒரு இருபத்தி அஞ்சு கோடிக்கு மேல டிரான்ஸ்ஃபர் ஆயிருக்குடா.
வடக்கு மாகாணத்தின் ஒரு செஸ் ஒரு ஆவா குழுக்களோட சம்மந்தப்பட்டிருக்கிறார் என்றும்.
எல்லோருக்குமே வந்து காலை வணக்கம். இன்றைக்கி இந்த காணொலியில் என்ன பார்க்க போகிறோம்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, சாவச்சேரி அந்த பிரச்சனை டாக்டர் அர்ச்சனா வந்து எல்லாருக்குமே வந்து தெரிஞ்சிருக்கு. அந்த டாக்டர் அர்ச்சனா வந்து இன்றைய காலையில் வந்து ஒரு பதிவு ஒன்று வெளியிட்டிருக்கார். என்ன பதிவுன்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, ஒரு ஆடியோ ஒன்று வந்து வெளியாகிருக்குது. டாக்டர் அர்ச்சனா வந்து கொலை செய்வதற்காக வந்து பெரிய அளவிலான பணங்கள் வந்து ட்ரான்ஸ்ஃபர் செய்யப்பட்ட அந்த ஒரு ஆடியோ ஒன்று வந்து வெளியாகிருக்குது. அந்த விஷயத்தை தான் பார்க்க போகிறோம். வாங்கோ வீடியோ போகும்.
ப்ரொடெக்ட் பண்றதுக்கு டாக்டர் அர்ச்சனாவால கூட முடியாதுடா. ஏன் தெரியுமா? ஆ டாக்டர் அர்ச்சனா எங்க நின்றாலும்னா டாக்டர் அர்ச்சனாவே தூக்குறதுக்குடா எங்கன பொடிகள் தண்டா டீலே வந்திருக்குது. இல்ல சீரியஸ் தான் நான் சொல்றேன், நான் நேரே சொல்றேன் உனக்கு. டாக்டர் அர்ச்சனாவை தூக்குறதுக்குடா கிட்டத்தட்ட நான் நினைக்கிறேன் இப்ப வரைக்கும்னா ஒரு இருபத்தி அஞ்சு கோடிக்கு மேல டிரான்ஸ்ஃபர் ஆயிருக்குடா எங்கன பொடிங்கடா இருக்கு. சரியா? டாக்டர் அர்ச்சனாவாலேயே முடியாது. ஆனா எனக்கு என்ன தெரியுமா, கௌசி.
Good morning. விடிய காலமே நல்ல மெசேஜோடு உங்களை ஸ்டார்ட் பண்ணுறேன்னு நினைக்கிறேன். இந்த ஃபுல் ஆடியோ வந்து எனக்கு கிடைச்சிருக்கு. சம்மந்தப்பட்ட நபர் வந்து கிளிநொச்சியில் வந்து ஒரு செஸ் அகாடமியை நடத்துகிறாருன்றும், மற்றது வந்து அவர் வந்து ஒரு ஆவா குழுக்களோட சம்மந்தப்பட்டிருக்கிறார் என்றும் கன தகவல் வந்து மாறி மாறி அனுப்பி கொண்டிருக்கணும். இதை இந்த ஆடியோ ரெக்கார்டிங் வந்து ஃபுல்லாக நான் சிஐடி கொடுப்பேன். போலீஸ்லேயும் வந்து நான் இன்றைக்கி கம்ப்ளைண்ட் ஒன்று பண்ணுவேன். நான் நினைக்கிறேன் இது வந்து நான் நேற்று இவரை சந்திக்க போகிறேன் என்று சொன்ன பிறகு தான் இந்த ஆடியோ ரெக்கார்டிங் வெளியாயிருக்கு. ഇതിൻ്റെ உண்மைத்தன்மை இந்த சம்மந்தப்பட்ட நான் நினைக்கிறேன் இவரோட பேரை சொல்ல விரும்பல. கிளிநொச்சியில் இருக்கிற ஒரு பெரிய செஸ் யாழ்ப்பாணம் வடக்கு மாகாணத்தின் ஒரு செஸ் என்ன சொல்கிறது ஒரு இன்ஸ்டிடியூஷன் ஒரு ஒன்று இன்ஸ்ட்ரக்டர்ன்னு சொல்லி தான் எனக்கு சொல்லியிருக்கணும். நான் நினைக்கிறேன் இந்த சம்மந்தப்பட்ட தம்பியோட நான் கலதடவை ஃபோனில் கதைச்சிருக்கிறேன் அவர்கிட்ட பர்சனல் விஷயமா. அது சம்மந்தமான விஷயம் இவரா அவராண்டு எல்லாத்தையும் தேடி பிடிச்சிட்டு நாங்கள் வெகு விரைவில் வந்து நான் கம்ப்ளைண்ட் ஒன்று பண்ணுவேன். இது இவர் சம்மந்தமாக கணக்க வீடியோக்களும் முதல்ல வந்திருக்குது, ஆடியோக்கள். ஆனால் இவர் யாருன்னு உறுதிப்படுத்தலை. பட் இவர் இந்த முறை வந்து தெளிவாக கதைச்சிருக்கிறார். தன் பேரெல்லாம் சொல்லியெல்லாம் கதைச்ச ஃபுல் ரெக்கார்டிங். நான் அவர்கிட்ட பாதுகாப்பு கருதி நான் இதை போடையில, அவர்கிட்ட பேர் என்னென்னு போடையில. பட் அதை வெகு சூன் அதாவது வெகு விரைவில் வந்து சட்ட நடவடிக்கை எடுப்போம்னு நினைக்கிறேன். இது சம்மந்தப்பட்ட ஒரு தமிழ் அரசியல்வாதியின் பிற்புலம் இருக்குன்னு சொல்லியிருக்கணும். சம்மந்தப்பட்ட ஒரு தமிழ் பிரபல்யமான ஆடிக்கூழ் விற்கிற ஒரு அரசியல்வாதிக்கும் இவருக்கும் சம்பந்தம் இருக்குன்னு சொல்லியிருக்கணும். அதை நாங்கள் தேடுவோம். Thank you so much doctor Ramanathan Archuna.